என்னப்பா ஆளுகளே பார்க்க முடியல.
சிவகங்கை மாவட்டம் காட்டாம்பூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக பத்து வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாடு பத்து வண்டிகள். சீட்டை வாங்குங்க, சீட்டை வாங்கிட்டு மாட விடுங்க. சீட்டை வாங்குங்க, பைக்ல போயிருது, பைக்ல போயிருங்க. பல நேரம் பைக்ல போயிருட்டோம், மஞ்சள் மாடு பைக்ல போயிருட்டோம். காட்டாப்பூர் கூட்டு கௌரவ் காரைக்குடி எம்சிடி சிவா. போடு போடு போடு, ரோட்ல இருக்க சத்தப்படக்கூடாது தம்பி.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டிங்க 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 ஓட்டிங்க
இங்க பார்த்து ரோட்ட பார்த்து ஐயா. ஒன்று இல்ல இரண்டு பெரிய மாடு ஒரு கூட்டத்தில் பத்து வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாயகி. போட்டா போட்டா போட்டா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு குழந்தைப்பட்டி விமர் ராவந்தரா கௌரவமா பாப்பாபுரம் சேர்ந்த கௌரவமா கோட்டப்பட்டி மயில் நம்பர் சேர்ந்துவா. கொண்டாப்பாட்டி நன்மை கொண்டாப்பாட்டி மருவா வீராப்பட்டி கட்டாப்பாரா போடுப்போ சென்டர்ல கட்டா இருக்கு, மாடு பிடிக்காது, மாடு பிடிக்காது, இடம் போட்டுவாங்க. ஓட்டாளி ஓட்டாளி கவனம், சென்டர்ல கட்டா இருக்கு, இடம் போட்டுவாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பிராமதி தையல் நாயகி. இரண்டாவது முன்னிறுத்தப்படு கொன்னப்பட்டி முத்துக்குடாரவன் நிம்மதி நாச்சியார் கம்மாப்பட்டது.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
மூன்றாவது பெறுவதற்கு குழந்தைப்பட்டி உமர் ராவுத்தார் வெள்ளலூர் நாடு காட்டுத்தி குரு பார்க்கிறார். நான்காவது முன்னிருக்கிறவர் கண்டனப்பட்டி ராஜ கண்ணப்பா போனார். சூரப்பட்டி ஊ சுந்தரா ஊ ஆத்தங்குடி கண்ணாத்தாளா அதிகப்பட்டி சேர்ந்த கேஎஸ்சி அம்பாரா. வேணுமையா வேணுமையா போ போருங்க ஐயா போருங்க. நீ என்ன வாழ்வு வாங்கி ஓட்டுற மாதிரி ஒன்றில நடைபெற இருக்கிற பெரியபாட்டோட சமுத்திர பத்து வண்டியார். வேணுமையா போடு வேணுமையா போடு நேருனே என்ன கால் ஓட்டுவா கேட்கலாம். கார் கவனம், வளைவு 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 கார் நிற்கிறேன்.
அப்படியே ஏற்றி நிப்பாட்டிடுங்க.
காட்டாம்பூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரியபாடு கூட்டுற பத்து வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாயகி அடைக்கப்பட்டோர். இரண்டாவது பெறுவதற்கு பொன்னப்பட்டி நிம்மதி நாச்சியார் பொன்னாப்பட்டு ரகு.
நிப்பாடுங்க நிப்பாடுங்க, கடைசியிலேருந்து போ.
மூன்றாவது பெறுவதற்கு
ஓகே ஓட்டுங்க, கரெக்டாக இருக்கும். ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. பின்னாடி மாடு வருது. ஆ போடுங்க போடுங்க போடுங்க. போட்டோம் ஐயா போட்டோம்.
நீங்க வந்து என்ன சொல்லுங்க எனக்கு தெரியல. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி. இரண்டாவது அனுபவிக்கிறவரே என்ன பொன்னப்பாட்டி நிம்மதி நாச்சியார் பொன்னாப்பட்டு ரவி.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க
மூன்றாவது பெறுவதற்குங்க பொன்னாப்பட்டி மூன்றாவது பெறுவதற்கு திருப்பத்தூர் கலையரசு போனாரா? கடுமையான போராட்டம். திமிரிப்பட்டி ஆண்டு பாலகனா ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய நாடு பக்கத்தில் பத்து வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு விராபதி கையல்ல மருந்து பக்கத்தில் லாரி இருக்குது ஓட்டாளில் கவனம்.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க
இரண்டாவதா வெண்ணப்பட்டி நன்மை நாச்சியார் கண்ணாப்பட்டது. மூன்றாவது பெறுவதற்கு விளக்கப்படி சேர்ந்த உமர்ராவுத்தர் வெள்ளலூர் நாடு ஆர்கே காட்டி சூப்பர். நான்காவது பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூர் திருப்பத்தூரை சேர்ந்த பாபாசியமந்தனை கணேச போனார் நினைவாக கலையரசர். திருமணிப்பட்டி சேர்ந்த ஆண்டி பாலகன். வேண்முதுவா வேண்முதாப்பு வேண்முதாப்பு. பெரிய மாட்டு பக்கத்தில் பத்து வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை ஐயா யூடியூப் சேனல் கொஞ்சம் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலாவதாக வந்து வைக்கமான விராபதி தையல் நாயகி. இரண்டாவதாக குன்னப்பட்டி நிம்மதி நாச்சியார் நண்பர்கள். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக திருப்பத்தூர் கணேச போன இடைவா கலவரசன். நான்காவது பரிசு பெறுவதற்கு
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
நான்காவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு ஆர்கே காட்டி குழந்தைப்பட்டி Umar ராவுத்தார்.
Slow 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 விட்டுருங்க. முத மாடை
ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு செம்மினிப்பட்டி ஆண்டி பாலகனா சிவா அப்பங்கள் தலா துவானா வெள்ளிப்பட்டி ஆண்டி வாழனா மருதமுறை சேர்ந்த தர்ம சாஸ்தா துணை பாப்பாப்பூர் பூமித்திரர் கௌதமா.
ஸ்லோ. ஆ ஓட்டுங்க
பத்து வண்டிகள் பத்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ஏழு இருந்தாலும் போக்காம ஐயா. தம்பி அந்த புல்லட் ஐயா வாயா வாடா நீ வாடா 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 வாடா.
ஓட்டுங்க ஓட்டு ஓட்டிங்க லைட்டா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாயக்கியா. இரண்டாவது பெறுவதற்கு தென்னாம்பட்டை ரகுவா. மூன்றாவது பெறுவதற்கு கலக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர் கவுடா காட்டு தீக்கிறோம். நான்காவதாக திருப்பத்தூரை சேர்ந்த கணேச போனார் நினைவாக கலையரசா. ஐந்தாவதாக கும்மிடிப்பட்டி ஆடி பாலகா. ஆறாவதாக முன்னெடுக்கிற கோட்டப்பட்டி மயில் கொண்ட பலவா. கடுமையான போராட்டம். காரைக்குடி எஸ்பிபி சிவாவா வந்துருப்பா. வேன்போடு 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 முன்னாடி போற பைக் போவா. ஒரு மாடு பட்சத்துல பத்து வண்டியா. அந்த வீடு முன்னாடி வந்துருங்க. வேன்போடுப்பா.
ஓட்டுங்க
பத்து வண்டிகள் பத்து வண்டியா. சிவகங்கை மாவட்டம் காட்டாம்பூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பா பத்து வண்டியா.
போடுங்க முன்னாடி.
வேண்டுவப்படும் வேண்டுவப்படும். தம்பி இந்த வீடியோ பைக் முன்னாடி வந்துருங்க. வண்டியை பக்கத்தை மாடு பிடிக்கும். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதி வெயில் நாயகி இறக்கப்ப போனார். கடுமையான போராட்டத்திற்கு திரு இரண்டாவதாக முன்னெடுத்த திருப்பத்தூரை சேர்ந்த கணேச போனார்.
ஓட்டிங்க ஓட்டி நிப்பாடுங்க.
நினைவாக கலையரசா.
பின்னாடி போய் ஆ ஓட்டி நிப்பா இந்த லெஃப்டில் நிப்பாடுங்க.
மூன்றாவதாக தென்னாப்பட்டை ரகு. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக முன்னெடுத்த ஒரு குழந்தை உமர்ராவுத்தார் உலகூர் நாடு காட்டு போகிறார். ஐந்தாவது பெறுவதற்கு கோட்டை மயில் கட்டின ஆத்தங்குடி கண்ணாப்பா அரியப்பட்டு சேர்ந்த கே சி அம்பாலா உமிழிப்பட்டி ஆண்டி பாலானா.
ஓகே எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் மாடு.
Slow slow. ஓ கொடி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
போடுப்பா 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 போடு போடு எனக்கு புல்லாக்கார பைக் யாரு? புல்லாக்கார பைக் வந்துருங்க.
எல்லாம் தெரிஞ்சவங்க தான்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதி கல்லூரி அடைக்கப்ப போனார்.
ஓட்டிங்க ஓட்டி. கொடி வந்திருக்கணுமே.
இரண்டாவது திருப்பத்தூரை சேர்ந்த கணேசத்தோட நினைவாக கலவரசார்.
ஆ சுற்றிடுங்க. குடம் இருக்குல்ல வண்டியில்? இல்லை இல்லை இல்லை,
பத்து வண்டிகளில் நான்கு வண்டிகள் தனியா. பச்சைக்கொடி பச்சைக்கொடி மாட வருகை எடுங்க, மாட வருகை எடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதி கல்லூரி அடைக்கப்ப போனார். இரண்டாவது பெறுவதற்கு திருப்பத்தூர் கணேச போனார்.
குடிக்கு முதல் மாடு சுந்தரம் அடைக்கப்ப போனார் விராமதி பெரியநாயகி
மூன்றாவதாக காட்டுப்பூ.
சுற்றுங்க சுற்றுங்க. ஏ பார்த்து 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 விழுந்துட்டாப்ல. ஓட்டுங்க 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 ஓட்டு.
மாட்ட வருகை எடுங்க.
மாட்டை வருஷம் இந்த வித்தாக்கு மாடுப்பா.
சே
மாட்டை வருஷம் இந்த வித்தாக்கு மாடு. அமர கண்டகுப்பட்டி ராஜா வண்ணப்பா போனார். மருதங்குடி தர்ம சாஸ்தா ஐயனார் துணை காரைக்குடி ருக்மிணி சிவா கும்மிடிப்பட்டி ஆதி பாலகர்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
வேணுமா அப்போ வேணுமா டிரைவர் போயிருங்க. உங்க பைக் போயிருங்க.
மாடு வருதா? எதுக்க மாடு வருதா?
தம்பி பின்னாடி ஏத்தாங்க யாரா?
ஆ
ஏ ரூபாத்திட்டா பரிசு என்ன வேணாமா?
சென்டரில் போட்டுங்க, சென்டரில் போட்டுங்க.
ஏற்படு ஏத்தாப்புல பாருப்பா, ஏத்தாப்புல பாருப்பா, பாத்துப்பா, பாரு போறியா? இந்தூர் போனா கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக திருப்பத்தூர் கணேச போனார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க
என்பது வேண்டுமா வேண்டுமா தம்பி பின்னாடி ஓடுகிற என்று முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூரை சேர்ந்த கணேச போனார் நினைவாக கலையரசனுடைய மாடு முதலாவதா போடுறார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமல் தையல் அடைக்கப்ப போனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு ஆர்கேட்டிய காட்டுத்துக்கும் விளக்கட்டப்பட்ட உமர் ராவுத்தார் போன்றார். நான்காவது பரிசு பெறுவதற்கு பொன்னப்பட்டி நன்மதி நாச்சியார் பொன்னாப்பட்டி ரவி. முதல் பரிசு பெறுவதற்கு போட சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரை சேர்ந்த கணேச போனார் நினைவாக கலையரசார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா போனார்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
விராமதி தையல் நாயகியார் அடக்கப்பா போனார். வாப்பா வாப்பா தம்பி ஸ்கூட்டி யாரா? ஓ தம்பி கருப்பு சட்டை ஸ்கூட்டி யாரா? ஓ கருப்பு சட்டை யாரா? மீண்டும் முதலாவதாக பிராமதி தையல் நாயகி, இரண்டாவதாக திருப்பத்தூர் கணேச போனார். மூன்றாவதாக கொண்டிருக்கிறவர் வெள்ளலூர் நாடு காட்டுக்கு குரு விளக்கட்டப்பட்டு உமர் ராவுத்தார்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
அந்த பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க ஐயா, பைக் மஞ்சள் ஐயா.
ஐயா உங்களை தான்
ஒன்பது ஒன்பது ஒன்பது. முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி மூத்த போனாருடைய மாடு முதலாவதாக ஓட்டு வருகிற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் போவார்.
விட்டுறலாம் விட்டுறலாம் விட்டுறலாம்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரை சேர்ந்தக கணேச போனார் நினைவாக.
மாடு ஒரு மாதிரி வெட்டுது.
நான்காவது பரிசு பெறு பைக் வாயா, ஓட்டு கூட்டி வாயா, ஓட்டு கூட்டி வா. அப்ப
பாடுங்க. எத்தனை போகுது முன்னாடி? நாலு. ஓட்டுங்க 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 ஓட்டிங்க ஓட்டுங்க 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 ஓட்டிங்க. அஞ்சு. ஆமாண்ணே இது அஞ்சுண்ணே. நாலு மாடு போகுதுண்ணே முன்னாடி.
போட்டும். நாலு மாடு முன்னாடி போகுது. ஓகே ஓட்டுங்க. ஆ போட்டு
பத்து வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாயகி அழைக்கப்ப போனார். இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கணேச போனார் நினைவாக கலையரச போனார். இரண்டு வண்டிகள் தனியாக. பத்து வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான வராதார். முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாயகி அடைக்கப்ப போனார். இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரை சேர்ந்த கணேச போனார் நினைவாக கலையரச போனார். இரண்டு வண்டிகள் தனியாக.
ஓட்டுங்க. Slow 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 slow.
பத்து வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் காட்டாம்பூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சம்பவம் நடைபெற்றுக்கூடிய பெரியமாட்டு விட்டு நோக்கி வண்டியா. இந்த பைக்கு பின்னாடி இருக்கிற பைக்கு நிப்பாட்டி ஓட்டுறதுக்கா எட்டுக்கிட்டு ஒரு நிப்பாட்டியா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாய் அடைக்கப்பட்டுள்ளார். இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரை சேர்ந்த கணேச போனார் நினைவாக தலைவரம் கண்டாரா. இரண்டு வண்டிகள் தனியாக. வடக்கே இருக்கிற உரியம்மா கோவில் சுற்றி வரும் பதினைந்து வண்டியார்.
முதலில் பெறுவதற்கு நேர்ந்து சிவகங்கை மாவட்ட விராமதி தெய்வ நாயகி அடைக்கப்பட்ட முதலாவதாக இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கணேச நினைவாக கலையரசு போனார். இரண்டு தனியாக மூன்றாவது பெறுவதற்கு நாங்கள் பார்க்கும்போது வெள்ளலூர் நாடு ஆர்கே கிழக்கப்பட்ட உமாபிராவுத்தனா கம்பட்டிப்பட்டி ராஜா ஒன்னப்ப போனாரா? கடுமையான போராட்டம்.
பாட்டுங்க, ரெண்டாவது மாடை எடுத்துகிட்டு போவோம். ஐயா எடுங்க, எல்க வந்துடுறேன். போயிட்டு கூட வருவோம் மூணாவது மாட்டுக்கு. ஓட்டுங்க. பின்னாடி பின்னாடி பாருங்க, பின்னாடி பின்னாடி பாருங்க, உள்ளே வருங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கணேச போனார் நினைவாக கலையரசு போனார். இலக்கு கடுமையான போராட்டம்.
ஓரம் ஓரமாக ஓரமாக போட்டுங்க. இந்த பக்கம் போடுங்க அண்ணே. ஓரமாவே அண்ணே, ஓரமாவே கார் வருது. கொஞ்சம் ஓரமா, கொஞ்சம் ஓரமா, கொஞ்சம் ஓரமா. ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுனே. ஆ போடுங்க மாடு மாட்டுக்கு. ஆ நம்ம பேர யாரோ போகிறாரு
அமைச்சர் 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 அமைச்சர்
சொல்லலை. ஓட்டிங்க, ஓட்டுங்க ஓட்டுங்க, முன்னாடி போயிருங்க.
இரண்டாவது அமர்ந்திருக்கும் திருப்பத்தூரை சேர்ந்த காமாட்சி அம்மன் நடைபெற்ற நினைவாக கல்லூரி போனார். ஒன்றல்ல இரண்டல்ல தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூர் திரு திரௌபதி ஜெயலலிதா அடைக்கப்பட்டார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
இரண்டாவது பெறுவதற்கு காமாட்சி அம்மன் துணை. வேண்டு படுப்பா வரவேடி பாப்பா நிப்பாட்டா இங்க போக நிப்பாட்டிக்கு நல்லா வரவேடியா நல்லா வரவேடியா பெரிய வாங்கிருங்க.
Okay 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 okay. போயிட்டு வருவோம்மா மூணாவது மாட்டுக்கு.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு மூவாயிரத்தை சேர்ந்த காமாட்சி அம்மன் துணை.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டிங்க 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 ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஆ ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. ஓ ஸ்லோ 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 ஸ்லோ.
கடுமையான போராட்டம்
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
கடுமையான போராட்டம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
கடுமையான போராட்டம்.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
மரும தர்ம விவசாயம்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
நான்காவது காரைக்குடி எம்ஜிடி சூரா பேசிக்க பெரிய காரைக்குடி எம்ஜிடி சூரா ஐந்தாவதாக காட்டுக்கு.
டேய்.
கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு.